ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடி எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ் அபிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டாரு, ரொம்ப எமோஷனலாக லவ் பண்ணாரு. ஆனால் அபி தான் எதுவும் புரிஞ்சிக்காத மாதிரி இருக்காங்க. இருந்தாலும் மனசுக்குள்ளார நிறைய ஆசை வச்சிருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா மென்டல் முரளிக்கு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோலாம் திட்டம் போட்டு பார்த்தாங்க. இப்போ நம்ம கியூட் மாம்ஸ் வந்து செம்மையாக சம்பவம் பண்ணி விட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஒரு ரூபா வந்து காசை வச்சு சுந்தரியை வந்து அலற விட்டார். இப்போ சுந்தரியும் முரளியும் சேர்த்து திட்டம் போட்டு இப்போ எப்படி பார்த்தா சிவராமன், அதாவது அபியோட அப்பா இருக்காங்களா, அவங்கள்ட்ட இருந்து அந்த கடை வாங்குறதுக்கு உண்டான பணத்தை திருடுன்னு முடிவு பண்ணாங்க. இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் அந்த ப்ரொமோவும் காட்டியிருக்காங்க. இப்போ ஆட்டோ குறுக்கால வந்து நிறுத்தி அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ணி பேக்கை திருடுற நேரத்தில் கரெக்டாக பார்த்தா ராகவ் அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ எல்லாரும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏற்கனவே முரளிக்கிட்ட அந்த அந்த ரவுடிங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க வந்து மங்கிக்குள்ளே போடாமல் இருந்தாலும் பார்த்தா அந்த அணு வந்துட்டு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு ஆகாசுக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இன்னைக்கு காட்டின ப்ரொமோவில் பார்த்தா லாஸ்ட்டில் நடக்கிற சண்டையில் எல்லாருமே மங்கிக்குள்ளா போட்டிருக்காங்க. ஏற்கனவே அந்த ரிசார்ட்டில் கடத்தும் போது இந்த மாதிரி மங்கிக்குள்ளா தான் போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் இந்த மாதிரி பார்க்கும்போது அணு வந்து டக்குன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க, அபியும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இவங்க தான் அந்த ரவுடின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஸ்டோரி செம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. எப்படியோ அடுத்தடுத்து பார்த்தோம்னா முரளி பெரிய பெரிய பிரச்சனை வரிசையாக மாட்டிக்கிட்டே இருந்தாலும் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் இவங்களால் வந்து அதை ப்ரூவ் பண்ண முடியும். இல்லைன்னா ஏன்னா எப்படி பார்த்தாலும் பார்த்தா அவங்க வந்து நம்ப மாட்டாங்கல்ல, அவங்க அதாவது அவங்க அக்கா நம்ப மாட்டாங்கல்ல, அவங்கள்ட்ட ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக சங்கர் வாய் திறந்து சொல்லணும். அப்போ தான் வந்து அந்த உண்மை தெரிய வரும். இல்லாட்டி அஞ்சலி வந்து இல்லை நீங்கள் வந்து என் புருஷனுக்கு எதிராக வந்து இந்த மாதிரி சதி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு வழக்கம் போல் ஏதாவது இப்போ ஒரு விஷயத்தை வந்து இவங்க பக்கட்டே திருப்பி விட்ருவாங்க. ஸ்டோரியை ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருந்தாலும் அந்தந்த வாரத்துக்கு உண்டான சூப்பரான ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வராங்க. அந்த ஸ்கிரிப்டை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வர, அதாவது அடுத்த வாரத்துக்கான எபிசோட் எல்லாமே அதிரடியாக முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய இன்னொரு உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க. அதாவது ரிசார்ட்டில் கடத்தினது யார், இந்த மாதிரிலாம் பண்ணது யாருங்கிற உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க. ஏற்கனவே இந்த எல்லாம் பண்ணது நான் தான் அப்படின்னு முரளி ஓப்பனாக ஒத்துக்கிட்டதுனால இவங்களை கண்டுபிடிக்கிறதுனால பெருசாக எதுவும் நடக்க போகிறதில்ல. ஆமாம் நான் தான் கடத்தினேன் இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை வந்து அஞ்சலி கிட்ட சொல்லுவேன்னு அந்த வில்லனுங்கெல்லாம் சொன்னதுனால கொஞ்சம் முரளி யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. சரி, இப்போ நம்ம மெயின் கதைக்கு வருவோம். இப்போ இன்றைக்கான வீக்கெண்ட் எபிசோடில் சின்னதாக ஒரு ப்ரொமோ காட்டிட்டாங்க. இன்றைக்கி சாயந்தரம் உங்கள்கிட்ட நான் என்ன பேசுறது, நாளைக்கு சனிக்கிழமை காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு எபிசோடு என்ன பேசுறது ஒன்றும் புரியல. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் பேசுவேன். ஆனால் நீங்கள் கோவப்பட்டு என்னை உடனே திட்டிடாதீங்க. நாளைக்கு சாயந்தரம் ரிவ்யூ பேசினதுக்கப்புறம், சாயந்தரம் வீடியோ பேசினதுக்கப்புறம் திட்டினீங்கன்னா நீங்களும் ஒரு தடவை திட்டுவீங்க, நானும் ஒரு தடவை திட்டு வாங்கிக்குவேன். நமக்குள்ளார இருக்க டீலிங் ஈஸியாக முடிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இடையில ஏதாவது அப்டேட் கிடைச்சினாலும் நான் பேசுகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.